இன்னைக்கு நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா அம்பர்லா குர்த்தி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். அம்பர்லா குர்த்தி கலெக்ஷன்ஸ்ல L and M size kurti collections தாங்க நான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இதோட ரேட் பாத்தீங்கன்னா டூ தேர்ட்டி பிளஸ் ஷிப்பிங் வந்து நம்ம த்ரெட் ஷாப்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஆஃபரை நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம த்ரெட் ஷாப் எங்க லொகேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோயம்புத்தூர்ல வடவள்ளியில ஹை ஸ்கூல் பஸ் ஸ்டாப் இருக்குங்க. அங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ராம்ராஜ் காட்டன் இருக்கும். ஸ்ட்ரைட் ஆப்போசிட்ல மேல தாங்க நம்ம த்ரெட் ஷாப் வந்து லொகேட் ஆயிருக்கு. நீங்க கோயம்புத்தூருக்குள்ள இருக்கீங்க அப்படின்னா நீங்களாம் தாராளமாவே ஷாப்பை விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படி உங்களால வர முடியல, வெளியூர்ல இருக்கீங்க அப்படின்னா இவங்க கிட்ட ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி பர்ச்சேஸ் பண்ற ஆப்ஷன் இருக்குங்க. ஸ்கிரீனுக்கு கீழே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறோம். அதுல உங்க ஆர்டர் வந்து நீங்க பிளேஸ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க நம்ம கிட்ட இருக்க L and M size kurti கலெக்ஷன்ஸை கொஞ்சம் பார்க்கலாம்.
இன்னைக்கு ஃபஸ்ட்டு என்ன குர்த்தி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட் அண்ட் எல்லோ காம்பினேஷனில் ரயான் மெட்டீரியலில் நெக்கிட்ட எம்ப்ராய்டிங் டிசைன் வச்சு அம்பர்லா பேட்டர்னில் உங்களுக்கு இந்த குர்த்தி கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன குர்த்தி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா டார்க் க்ரீன் அண்ட் எல்லோ காம்பினேஷனில் ரயான் மெட்டீரியலில் ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபுல்லி பிரிண்டடில் நைரா கட் பேட்டர்னில் உங்களுக்கு இந்த குர்த்தி வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன குர்த்தி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மெரூன் அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் ரயான் மெட்டீரியலில் ஃப்ரண்ட்டு மட்டும் பிரிண்டட் டிசைன் வச்சு சேம் நைரா கட் பேட்டர்னில் உங்களுக்கு இந்த குர்த்தி வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன குர்த்தி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பிங்க் அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் ரயான் மெட்டீரியலில் கோட் பேட்டர்னில் உங்களுக்கு இந்த குர்த்தி வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன குர்த்தி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் மல்டி கலர் காம்பினேஷனில் நெக்கிட்ட மட்டும் எம்ப்ராய்டரிங் டிசைன் வச்சு ரயான் மெட்டீரியலில் அம்பர்லா பேட்டர்னில் நல்லா லென்த்தாக உங்களுக்கு இந்த குர்த்திக்கு எடுத்திருக்காங்க. அடுத்து என்ன குர்த்தி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ப்ளூ அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் ரயான் மெட்டீரியலில் பட்டர்ஃப்ளை பேட்டர்னில் உங்களுக்கு இந்த குர்த்தி கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன குர்த்தி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா டார்க் ப்ளூ அண்ட் கோல்டன் காம்பினேஷனில் ரயான் மெட்டீரியலில் ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபுல்லி பிரிண்டடில் அம்பர்லா பேட்டர்னில் உங்களுக்கு இந்த குர்த்தி கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன குர்த்தி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ப்ரௌன் அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் காட்டன் மெட்டீரியலில் ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபுல்லி பிரிண்டடில் அம்பர்லா பேட்டர்னில் உங்களுக்கு இந்த குர்த்தி கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன குர்த்தி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சேம் ப்ளூ அண்ட் கோல்டன் காம்பினேஷனில் ரயான் மெட்டீரியலில் ப்ளைனாக அம்பர்லா பேட்டர்னில் உங்களுக்கு இந்த குர்த்தி வந்து நல்லா லென்த்தாக கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன குர்த்தி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ப்ளூ அண்ட் மல்டி கலர் காம்பினேஷனில் ரயான் மெட்டீரியலில் ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபுல்லி பிரிண்டடில் அம்பர்லா பேட்டர்னில் உங்களுக்கு இந்த குர்த்தி கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன குர்த்தி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பிங்க் அண்ட் மல்டி கலர் காம்பினேஷனில் ரயான் மெட்டீரியல் ஆலியா கட் பேட்டர்னில் ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபுல்லி பிரிண்டடில் உங்களுக்கு இந்த குர்த்தி வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன குர்த்தி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் பிளாக் காம்பினேஷனில் கோட் பேட்டர்னில் ரயான் மெட்டீரியலில் ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபுல்லி பிரிண்டடில் உங்களுக்கு இந்த குர்த்தி வந்து கொடுத்துருக்காங்க.
இதுவரை நீங்க பார்த்தது வந்து பாத்தீங்கன்னா எல் சைஸ் குர்த்தி கலெக்ஷன்ஸ்ங்க. இப்போ வாங்க நம்ம எம் சைஸ் குர்த்தி கலெக்ஷன்ஸை கொஞ்சம் பார்க்கலாம்.
இந்த குர்த்தி பார்த்தீங்கன்னா மல்டி கலர் காம்பினேஷனில் ரயான் மெட்டீரியலில் ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபுல்லி பிரிண்டடில் நல்லா லென்த்தாக உங்களுக்கு இந்த குர்த்தி வந்து கொடுத்துருக்காங்க.
இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு just two thirty plus shipping வந்து நம்ம த்ரெட் ஷாப்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஆஃபரை நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க.
அடுத்து என்ன குர்த்தி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா லைட் பிங்க் கலரில் ரயான் மெட்டீரியலில் ஸ்ட்ரெயிட் கட் குர்த்தி வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன குர்த்தி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா வயலட் அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் ரயான் மெட்டீரியலில் ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபுல்லி பிரிண்டடில் அம்பர்லா பேட்டர்னில் உங்களுக்கு இந்த குர்த்தி வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன குர்த்தி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா sky blue and multi colour காம்பினேஷனில் ரயான் மெட்டீரியலில் அம்பர்லா பேட்டர்னில் உங்களுக்கு இந்த குர்த்தி கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன குர்த்தி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா டார்க் ப்ளூ அண்ட் ரெட் காம்பினேஷனில் ரயான் மெட்டீரியலில் த்ரெட் ஒர்க் வச்சு அம்பர்லா பேட்டர்னில் உங்களுக்கு இந்த குர்த்தி வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன குர்த்தி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பிங்க் அண்ட் ரெட் காம்பினேஷனில் ரயான் மெட்டீரியலில் நைரா கட் பேட்டர்னில் நல்லா லென்த்தாக உங்களுக்கு இந்த குர்த்தி வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன குர்த்தி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் அண்ட் எல்லோ காம்பினேஷனில் ரயான் மெட்டீரியலில் ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபுல்லி பிரிண்டடில் அம்பர்லா பேட்டர்னில் உங்களுக்கு இந்த குர்த்தி கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன குர்த்தி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் கோல்டன் காம்பினேஷனில் ரயான் மெட்டீரியலில் அம்பர்லா பேட்டர்னில் ஸ்லீவ்லெஸ் குர்த்தி வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன குர்த்தி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மெரூன் அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் ரயான் மெட்டீரியலில் நெக் டிசைன் வச்சு அம்பர்லா பேட்டர்னில் நல்லா லென்த்தாக உங்களுக்கு இந்த குர்த்தி கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன குர்த்தி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா டார்க் ப்ளூ அண்ட் ரெட் காம்பினேஷனில் ரயான் மெட்டீரியலில் த்ரெட் ஒர்க் வச்சு அம்பர்லா பேட்டர்னில் நல்லா லென்த்தாக உங்களுக்கு இந்த குர்த்தி கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன குர்த்தி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பிங்க் அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் ரயான் மெட்டீரியலில் நைரா கட் பேட்டர்னில் ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபுல்லி பிரிண்டடில் நல்லா லென்த்தாக உங்களுக்கு இந்த குர்த்தி வந்து கொடுத்துருக்காங்க. இதுவரை நீங்கள் பார்த்த குர்த்தி சைஸ் வந்து பார்த்திங்கன்னா எம் அண்ட் எல்லுங்க. அண்ட் then இதோட ரேட் பார்த்தீங்கன்னா டூ தேர்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் வந்து நம்ம த்ரெட் ஷாப்பில் கொடுத்துட்ருக்காங்க. இந்த ஆஃபரை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.